இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியுடன் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல நம்ம எல்லாரும் இன்று ஒன்று கூடியிருக்கக்கூடியதுடைய மிக முக்கியமான காரணம், இது அறப்போர் இயக்கத்தினர் மீது, டாக்டர் சுரேஷ் மீது நடந்த தாக்குதல் பற்றிய விஷயம் மட்டும் கிடையாது. இது தமிழ்நாடு முழுக்க சட்டவிரோத கல்குவாரிகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்னும் என்ன மாதிரியான இன்னல்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவரின் பக்கமும் நிற்பதற்கான ஒரு மிக முக்கியமான தருணம் இது. அது மட்டும் கிடையாது, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய மக்கள், ஏனென்றால் இன்னைக்கு திருநெல்வேலியில நடக்கக்கூடியது ஒரு மாஃபியா ஆட்சி, ஒரு மாஃபியா ஆட்சி இன்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நாம தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இங்க இருக்கு. திருநெல்வேலியில 2022 நண்பர் சொன்னார் இதுக்கு முன்னாடி, அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்திருக்கக்கூடிய அந்த இறப்புகள், 6 பேர் இறந்து போறாங்க. இறந்து போன உடனே தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய செய்தி ஆகுது. பல இடங்கள்ல கேட்கிறாங்க, இவ்வளவு அகல பாதாளத்துல தோண்டி இருக்கிறீங்களே, சட்டவிரோதமா தோண்டி இருக்கிறீங்களே, இப்படி கல்குவாரிகள்ல ஒரு பெஞ்ச் அமைச்சு 120 அடியில தோண்ட சொன்னா நீங்க 300 அடி, 400 அடி, 500 அடின்னு போயிட்டு இருக்கிறீங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க கேள்விகள் எழும்பியது. அதன் பின்னணியில தான் தமிழ்நாடுல கனிம வளத்துறையில பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல 54 குவாரிகளையும் ஆய்வு செய்து அதில் 53 குவாரிகள் சட்டவிரோதமாக கற்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்பட்ட அளவை விட, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அளவை விட அதிகமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டோடைய அடிப்படையில சப் கலெக்டர் அபராதம் போடுகிறார். என்ன அபராதம் போடுறாரு? ராதாபுரம்ல இருக்கக்கூடிய 25 குவாரிகளை மட்டும் என்னென்ன டீடைல்டா தகவல் வந்ததோ அதுல மட்டும் பாத்தீங்கன்னா 50 லட்சம் கன மீட்டர் சொல்லப்பட்ட அளவை விட அதிகமாக வெட்டி எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. 50 லட்சம் கன மீட்டர் வெறும் ஒரே ஒரு தாலுக்குல கிட்டத்தட்ட 262 கோடி ரூபாய் சட்டவிரோதமாக வெட்டி எடுக்கப்பட்ட கற்கள் அரசாங்கத்துக்கு அபராதமாக அவர்கள் கட்ட வேண்டும் என்று ஒரு IAS அதிகாரி, ஒரு சப் கலெக்டர் ஆணை போடுகிறார். ஆனால் இந்த ஆணை குவாரிகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தது. விஷ்ணுங்கிற கலெக்டர் குவாரி எல்லாத்தையும் மூடி இருந்தாரு. எல்லாத்தையும் திறந்து விடுறதுக்கு காரணம் என்ன? இங்கு நடக்கக்கூடிய மாஃபியா ஆட்சி.
அப்பாவு எம்எல்ஏ, ஞானதிரவியம் அப்பொழுது எம்பி, ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் நடக்குது. ஓபனா கலெக்டரை மிரட்டுறாங்க, விஷ்ணு கலெக்டரை மிரட்டுறாங்க. என்னன்னு மிரட்டுறாங்க? எப்ப திறப்பீங்க குவாரிய, எப்ப திறப்பீங்க அப்படின்னு ஓபனா பிரஸ் கான்பரன்ஸ்ல மிரட்டினாங்க. அந்த மிரட்டலுக்கு பிறகு ஜெயகாந்தன் ஐஏஎஸ் என்று ஒரு ஐஏஎஸ் கனிம வளத்துறைக்கு ஆணையராக கொண்டு வரப்பட்டார். அவர் கொண்டு வரப்பட்டு இந்த 262 கோடி ரூபாய் அபராதத்தை வெறும் 14 கோடியாக குறைத்து, வெறும் 14 கோடியாக குறைத்து அனைத்து குவாரிகளையும் திறந்து விட்டாங்க. இப்ப நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு குவாரி 5 வருஷத்துக்கு 3 லட்சம் கனமீட்டர் தான் எடுக்கணும் அப்படின்னு அரசாங்கம் அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. இவங்க போய் ஆய்வு செய்யும் போது 1.5 வருஷத்திலேயே அந்த குவாரி 6,80,000 கனமீட்டர் எடுத்துருது. அதுக்கு அபராதம் 28 கோடி ரூபாய் போடப்படக்கூடிய அபராதத்தை 1 கோடியாக குறைக்கிறார் ஜெயகாந்தன். அபராதத்தை விடுங்க, 5 வருஷத்திலேயே 3 லட்சம் கனமீட்டர் தான் எடுக்க வேண்டிய குவாரி 1.5 வருஷத்துல 6,80,000 கனமீட்டர் எடுத்துட்டாங்கன்னு சொன்னா மீண்டும் நாங்க அதை திறந்து விடுறோம், அடுத்த 3 வருஷத்துக்கு எடுங்கன்னா அடுத்த 3 வருஷத்துக்கு அவங்க எடுக்க போற ஒவ்வொரு கல்லும் சட்டவிரோதம் தானே. அப்போ சட்டவிரோதமாக கற்களை எடுங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு சொன்னா இது என்ன மாதிரியான ஆட்சி? அப்போ இந்த இடத்துலதான் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு இது ஏதோ கீழ்மட்டத்தில் நடக்கக்கூடிய ஊழல்கள் அல்ல, முறைகேடுகள் அல்ல. திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்துடைய திமுக தலைவர் கிரஹாம் பெல் அவருடைய குடும்பத்தினர் குவாரி நடத்துறாங்க. 28 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது, 97 லட்சமாக குறைக்கப்படுகிறது. ஞானதிரவியம் எக்ஸ் எம்பி அவருடைய குடும்பத்தினர் குவாரி நடத்துறாங்க. இப்போ இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் குவாரி நடத்துவதனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய அழுத்தம். மக்கள் வெளியில பேச முடியல. நீங்க 1 லட்சம் கனமீட்டருக்கு வெடி மருந்து வாங்கி வெடிக்கிறீங்க, அதே 5 லட்சம் கனமீட்டர் அந்த இடத்துல எடுத்தீங்கன்னா 5 மடங்கு எடுத்தீங்க, 6 மடங்கு எடுத்தீங்கன்னா 5 மடங்கு 6 மடங்குக்கு வெடி மருந்து சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டு வெடிக்கப்படுகிறது. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதிரியாக வெடிமருந்து மிகப்பெரிய அளவுல வெடிக்கப்படும் பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகள்ல கிராக் விழுது, போய் அந்த மருந்து போய் விவசாயிகளுடைய அந்த பூல போய் உட்காரும் போது மகசூல் இல்ல, ஆழமாக போகும்போது பெஞ்ச் இல்லாம 400 அடி 500 அடி ஆழத்திற்கு போகும் பொழுது அந்த விவசாயிகளுடைய நிலத்தடி நீர் அந்த கிராமங்கள்ல பாதிக்கப்படுகிறது. இந்த பாதிப்பை ஆவணப்படுத்துவதற்காகத்தான் நவம்பர் 2ஆம் தேதி கருத்து கேட்பு கூட்டம் ArapporIyakkam நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம் திருநெல்வேலியில. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், மக்கள் அவர்களுடைய கருத்துக்களை யாருமே கேட்பீர்கள். நீங்க இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அப்பாவு சபாநாயகராக இருக்கக்கூடியவர், அப்புறம் திமுக கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், இவங்க எல்லாம் குவாரி ஓனர்கள் பக்கம் இல்லை, அவர்களே சில பேர் குவாரி நடத்துபவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் குவாரி ஓனர்கள் பக்கம் தான் நிக்கிறாங்க, மக்கள் பக்கம் யார் நிக்கிறாங்க? அப்ப மக்களுடைய கருத்துக்களை யார் கேட்பார்கள்? மக்கள் நாம தான் அவர்கள் பக்கம் நிற்க வேண்டும், நாம தான் அந்த கருத்துக்களை வெளிக்கொண்டு வர வேண்டும், அவர்கள் படும் இன்னல்களை நாம தான் வெளியில கொண்டு போய் பேசணும். அப்ப அதற்காகத்தான் அதை ஆவணப்படுத்துவோம், அரசாங்கத்திற்கு எடுத்துட்டு போவோம். நீங்கள் மீண்டும் அந்த 262 கோடி ரூபாய் அபராதத்தை போட்டு அதை வசூலியுங்கள், சட்டவிரோத கல்குவாரியை மூடுங்கள், இவர்கள் படும் இன்னல்களை பாருங்கள் அப்படின்னு அந்த கருத்துக்களை மக்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. 25 குண்டர்கள் பின்னால வந்து உட்கார்றாங்க, வெள்ளை சட்டை போட்டு பல பேர் அட்வொகேட்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து கூச்சல் சொல்றோம், நீங்க பேசணுமா பேசுங்க, உங்களோட கருத்துக்கள் சொல்லணுமா, கருத்துக்கள் சொல்வதற்கு தயாராக இல்லை. அவர்கள் வந்த நோக்கம் வன்முறை செய்வதற்காக நேரடியா சேர தூக்கி அடிக்கிறாங்க, அவர் தலைமையில் அடிக்கிறாங்க, தர்மராஜ் என்ற ஆலங்குளத்திலிருந்து வந்த நபர் மீது அவரை அடிக்கிறாங்க, எட்டி உதைக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய வன்முறை தாக்குதலை அன்றைய தினம் அவர்கள் நடத்தினார்கள். என்டையர், நான் ஒரே ஒரு கேள்விதான் எழுப்ப விரும்புகிறேன், என்டையர் மீடியா முன்னாடி, மீடியா அத்தனை பேரும் அங்க இருந்தார்கள், என்டையர் ஊடகங்கள் முன்னாடியும் காவல்துறை முன்னாடியும் இப்படிப்பட்ட ஒரு வன்முறையை ஒரு கும்பலால் செய்ய முடிகிறது என்றால் நடப்பது மாஃபியா ஆட்சியா வேற என்ன ஆட்சி, மக்கள் ஆட்சியா? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு வன்முறை தாக்குதலை நடத்திவிட்டு இன்று வரை அவர்கள் கைது செய்யப்படவில்லை, இன்று வரை கைது செய்யப்படவில்லை. அவர்கள் எந்த அந்த நாங்கள் கொடுத்த புகார் மீது எஃப்ஐஆர் போடப்படவில்லை. சுவோமோட்டோவாக யாரோ ஒருவர் சாரை தூக்கி எறிந்தார், யாரோ ஒருவர் மீது பட்டது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக ஒரு ஒன்னும் இல்லாத ஒரு சுவோமோட்டோ எஃப்ஐஆரை மட்டும் பதிவு செய்துவிட்டு ஒன்றுமே சில 2 வாரமாக என்னையோ டாக்டர் சுரேஷ் அவர்களையோ ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்றதுக்கு கூட காவல்துறை அழைக்கவில்லை. அன்னைக்கு காவல்துறை உள்ள இருக்கிறாங்க, மீடியா நண்பர்களுக்கு தெரியும், பல பேருக்கு தெரியும். நான் பல முறை காவல்துறை கிட்ட சொல்றேன், இந்த கேங்கை லீட் பண்ணிட்டு வந்தவங்களை வெளியே அனுப்புங்க, இப்படி வன்முறை செய்யறாங்க, உங்க கண்ணு முன்னாடி வன்முறை செஞ்சிருக்கிறாங்க, இதற்கு பிறகும் நீங்க வெளியே அனுப்பலனா எப்படி அப்படின்னு கேட்கிறேன். ஆனால் அவர்கள் வேடிக்கை பார்த்தார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அன்னைக்கு காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் இந்த மீட்டிங்கை நிப்பாட்டணும் என்பதுதான் தெரிகிறது. அவங்க மண்டப ஓனருக்கு கால் பண்ணி அவரை மிரட்டி நீங்க நிப்பாட்டுங்க, இதுக்கு மேல நடத்த விடாதீங்க என்று அந்த மீட்டிங்கை நிப்பாட்டுவதற்காக காவல்துறை வேலை செய்கிறது, குண்டர்கள் வேலை செய்கிறார்கள். திருநெல்வேலி மக்கள் தங்களுடைய கருத்துக்களை, தாங்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்கிற விஷயங்களை வெளியே சொல்லக்கூடாது, வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய வன்முறை தாக்குதல். இதை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருந்தோம் அப்படின்னு சொன்னா பாதிக்கப்பட போவது திருநெல்வேலி மக்கள்.
திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும், அவர்கள் ஒரு வாழ வேண்டும், அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான பிரச்சனை, வாழ்க்கைக்கான பிரச்சனை, அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும், தன் குழந்தைகளுடன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இந்த சட்டவிரோத கல்குவாரிகள் மூடப்பட வேண்டும். அப்ப அந்த மாதிரியான ஒரு சட்டவிரோத கல்குவாரிகள் இயங்குவதை மூடுவதற்கும், அது போன்ற வன்முறை தாக்குதல் இங்கு மட்டுமல்ல எங்கு நடந்தாலும் அதை மிகப்பெரிய அளவில் வன்மையாக கண்டிப்பதற்கும் இன்றைய தினம் நாம் ஒவ்வொருவரும் ஒன்று சேர்ந்து திருநெல்வேலி மக்களிடம் நாம் சொல்ல வேண்டியது, நாங்கள் இருக்கிறோம், உங்களோடு இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், உங்கள் பிரச்சனையை வெளிக்கொண்டு வருவோம். நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து இந்த கல்குவாரி, சட்டவிரோத கல்குவாரிகளுக்கு எதிராக, அது அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, யார் வேணுமானாலும் சட்டவிரோத கல்குவாரிகளை நடத்தட்டும், ஆனா மக்கள் நாங்க அவர்களுக்கு எதிராக நின்று இதை வெளிக்கொண்டு வருவோம். இதை மூடுவதற்கான வேலைகளை, முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு செய்து கொண்டே இருப்போம், போராடி கொண்டே இருப்போம் என்பதை வலுவாக சொல்லக்கூடிய கூட்டம் தான் இன்றைய கூட்டம். அப்போ இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய உங்க ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். கண்டனத்திற்காக 50க்கும் மேற்பட்ட இயக்கங்கள், கட்சிகள் பல பேர் வந்திருக்கிறீங்க. உங்க அனைவருக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். தொடர்ந்து போராடுவோம், தொடர்ந்து திருநெல்வேலி மக்களுக்காக துணை நிற்போம், சட்டவிரோத கல்குவாரிகளை மூடுவோம். நன்றி.